வெளிநாடுகளில் நடைமுறையில் இருக்கிற ரொம்பவே வித்தியாசமான சாலை விதிமுறைகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் இன்ஃபோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஜெர்மனியில் நம்ம ஊர் ஹைவேஸ் மாதிரி வாகனங்கள் வேகமாக போகிறதுக்கு ஒரு தனி வழி வச்சுருக்காங்க. இந்த சாலைக்கு ஆட்டோபான் அப்படின்னு பேரும் வச்சுருக்காங்க. இந்த ஆட்டோபான் சாலையில் நம்ம போகணும் அப்படின்னா ஒரே விதிமுறை தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம ரொம்பவே வேகமாக போகணும். இதில் போகிற car, bike எல்லாமே ஹை ஸ்பீடில் தான் போகணும். அதுவே ஸ்லோவாக போகிற வாகனங்களும் அதிகமான வெயிட் ஏற்றின வாகனங்களும் இந்த சாலையில் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இன்னொரு முக்கியமான விதிமுறை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரோட்டில் போகிறப்ப வண்டியை இடையில எங்கேயும் நிறுத்தக்கூடாது. அதே மாதிரி வண்டியை ஸ்லோவும் பண்ணக்கூடாது. வண்டி ஏதாவது பழுதாகி நின்றுடுச்சு அப்படின்னா அதுக்கு abaraadham விதிப்பாங்களாம். இது எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது வண்டி போகிற ஸ்பீடை வச்சு மின்சாரம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜப்பான். நம்ம ஊரில் லேசாக மழை பெஞ்சிச்சு அப்படின்னாவே road ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்கும். அப்போது காரில் போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கு தான் பிரச்சனையே. காரில் போகிறவங்க ரோட்டில் கிடக்கிற தண்ணியை வாரி இறைச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஜப்பானில் இது சாத்தியமே இல்லை. ஏன்னா car, பைக்கில் போகிறவங்க ரோட்டில் நடந்து போகிறவங்க மேலே தண்ணியை வாரி அடித்தா அது சட்டப்படி குற்றமாம். அதுக்கு தண்டனையும் அங்கே இருக்கு. சைனாவில் நடந்து போகிறவங்கள கொஞ்சம் ஏளனமாக தான் பார்ப்பாங்களாம். நடந்து போகிறவங்க ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு வண்டியை நிப்பாட்டக்கூடாதாம். அது மட்டும் இல்லாமல் சைனாவில் ரோட்டை கிராஸ் பண்ணுறதே ஒரு மிகப்பெரிய கஷ்டமான வேலை. அதனால் நடந்து போகிறவங்க எல்லாம் ரோட்டை கிராஸ் பண்ணணும் அப்படின்னா கூட்டம் சேர்ற வரைக்கும் காத்து இருக்கணுமாம். குறைஞ்சது 10 பேராவது இருந்தால் மட்டும்தான் ரோட்டை கிராஸ் பண்ண முடியுமாம். அப்படி இல்லைன்னா 10 பேர் சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தென்னாப்பிரிக்காவில் மனிதர்களுக்கு கொடுக்கிற மரியாதையை தான் விலங்குகளுக்கும் கொடுத்துட்டு வர்றாங்களாம். அதனால அங்கே வாகனங்களில் போகிறவங்க எல்லாரும் விலங்குகள் ஏதாவது சாலைகளில் வருதா அப்படின்றத பார்த்துட்டே தான் போகணுமாம். விலங்குகள் அடிக்கடி நடமாடுற இடமா இருந்தா மெதுவாக தான் போகணுமாம். விலங்குகள் வந்தாலும் வரலனாலும் அந்த இடத்துல மெதுவாக தான் போயாகணும். அதையும் மீறி விலங்குகள் ஒன்றும் வரல அப்படின்ட்டு வேகமாக போனாலும் அதற்கும் abaraadham கட்டணுமாம். அமெரிக்காவில் ஒரு பகுதியில் தான் இந்த சட்டம் இருக்கு. இங்கே நம்ம வண்டி ஓட்டுறப்ப பீர் குடிக்கலாம். ஆனால் அது அளவுக்கு மீறி போயிடக்கூடாதாம். நடுவில் police செக் பண்ணுறப்ப ரத்தத்தில் ஆல்கஹாலோட அளவு 0.75% தான் இருக்கணுமாம். இதை தாண்டி ஒரு புள்ளி அதிகமாக இருந்தாலும் அவங்களுக்கு jail தானாம். வார்னிங் பண்ணி அனுப்புறது, abaraadham விதிக்கிறது எல்லாம் இங்கே கிடையாதாம்.
ஸ்பெயின் நாட்டில் ஒரு சில வீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம காரை பார்க் பண்ண முடியுமாம். அதுவும் அங்கே பார்க்கிங் நோ பார்க்கிங் போர்டு கூட இருக்காதாம். அப்புறம் எப்படி அந்த இடத்த கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அந்த வீட்டோட கதவை என்ன பார்த்து தான். அந்த வீட்டோட டோர் நம்பர் 2 நம்பராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே காரை பார்க் பண்ணலாம். அதுவே ஒரு நம்பர் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அங்கே காரை நிப்பாட்டக்கூடாது. டென்மார்க்கில் இருக்கிறவங்க காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை காருக்கு கீழே குனிஞ்சு பார்க்கணுமாம். அங்கே இதை ஒரு பழக்கமாகவே எல்லாரும் கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. காரை எடுக்கிறதுக்கு முன்னாடி காருக்கு கீழே எதுவும் குழந்தைகளோ விலங்குகளோ இருக்கா அப்படின்றத செக் பண்ணணுமாம். எதர்ச்சியாக பண்ணிட்டு இருந்த இந்த பழக்கத்தை காலப்போக்கில் ஒரு விதிமுறையாகவே மாற்றிட்டாங்க. மாஸ்கோவில் இருக்கிறவங்க எப்பவுமே காரை சுத்தமாக வச்சுக்கணுமாம். அப்படி car சுத்தமாக இல்லை அப்படின்னா அதிகாரி அவங்க கிட்ட abaraadham விதிப்பாங்களாம். ஆரம்பத்தில் குளிர்காலங்களில் லைசன்ஸ் கண்ணில் படுற மாதிரி வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அது காலப்போக்கில் காரையை சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.